வணக்கம் நண்பர்களே, இது திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட். மணி மண்டியிலிருந்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக பதிவு செய்வது நான் குமரேசன். காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ 100 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 70 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ 40 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 35 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய். பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பாகற்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். முள்ளு கத்திரிக்காய் கிரேடில் இருப்பது ஒரு கிலோ 30 ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். வெள்ளரி பிஞ்சு ஒரு கிலோ 20 ரூபாய்.
சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 35 ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய்.